ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தடம்படு தாமரை பொய்கை கலக்கி விடம்படு நாகத்தை வால் பற்றி ஈர்த்து படம்படு பைந்தலை மேலெழப் பாய்ந்திட்டு உடம்பை அசைத்தானால் இன்று முற்றும் உச்சியில் நின்றானால் இன்று முற்றும். அசோதையே, அகன்ற தாமரை தடாகத்தில் கண்ணன் குதித்து கலக்கி தடாகத்தில் நஞ்சினை உமிழ்ந்த காளியன் என்னும் பாம்பின் வாலை பிடித்து இழுத்து படம் அகன்ற அதன் தலை மீது எழும்பி பாய்ந்து தன் திருமேனியை அசைத்து நடனமாடி கொண்டிருக்க அக்காளியன் சரணடைந்தான். அப்படிப்பட்ட கண்ணன் செய்த தீம்புகளால் இன்றே நாங்கள் அழிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.